இன்னைக்கு நான் ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறேன். இன்னைக்கு டேட்ல உலகம் ஃபுல்லா இதுதான் பரவிட்டு வருது. எஸ்பெஷலி இந்தியால அதுதான் ஃபேட்டி லிவர். ஏன் கிளினிக்கல் பிராக்டிஸ்ல யாருக்கெல்லாம் சோனோகிராஃபி அட்வைஸ் செய்யறேனோ அதுல முக்கால்வாசி பேருக்கு இந்த ஃபேட்டி லிவர் தான் இருக்குது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இருக்கிறனால எல்லா இடமும் பேசப்படுறனால இந்த ஃபேட்டி லிவரை எல்லாரும் காய்ச்சல் சளி மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் உண்மை என்னன்னா, இந்த ஃபேட்டி லிவரால ஒரு மனுஷனுக்கு சாவு கூட வரலாம். ஸ்வீடிஷ்ல ஒரு பெரிய ரிசர்ச் ஸ்டடியில என்ன ரிவீல் ஆகிருக்குன்னா, இந்த ஃபேட்டி லிவர் இருக்கவங்களுக்கு ஹெல்தி பர்சனை விட twelve times more likely to get கேன்சர்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இந்தியா கேரளா ஸ்டேட்ல ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, forty four percent of liver cancer இருக்கிறவங்களுக்கு கேன்சர் வர காரணம் ஃபேட்டி லிவர் தான் சொல்றாங்க. இது ட்ரிங்க் செய்து கேன்சர் வரதை விட பெரிய ப்ராப்ளமா இப்போ இந்தியால கருதப்படுது. இதை விட மோசமான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, மூணுல ஒரு பேருக்கு இந்த ஃபேட்டி லிவர் இருக்குன்னு ரிசர்ச்சர் சொல்றாங்க. அதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னே தெரியாதான். நம்ம நினைக்கலாம் நம்மளை சுத்தி ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு. சோ அதுக்கு ரீசன் நான் சொல்றேன். நம்ம ரொம்ப லேசி ஆயிட்டோம். இப்போ எல்லாமே நம்மளை தேடி வருது. சாப்பாடுல ஒரு ஃபுல் பிளேட் நினைச்சு junk fruits, deep fried snacks, அதை சாப்பிட்ட அப்புறம் நமக்கு நல்ல ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் கூல் ட்ரிங்க்ஸ் வேற தேவைப்படுது. அதுதான் எல்லாத்த விட ரொம்ப பெரிய விஷயம். நெக்ஸ்ட், எல்லாரும் மணிக்கணக்கா உட்காந்து பாக்குற வேலை தான் செய்யறாங்க. சோ சுத்தமா யாருக்கும் எக்ஸசைஸ் கிடையாது, வீக்லி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் கிடையாது. வீக்கெண்ட் ஆகுனா பார்ட்டி, இப்படிதான் எல்லா இடமும் போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் obesity, diabetes and high cholesterol தான் இருக்கு. சோ நெக்ஸ்ட், ஃபேட்டி லிவர் எப்படி லிவர் கேன்சரா மாறுதுன்னு ஒரு சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன் தான் இப்ப நான் தர போறேன். ஃபேட்டி லிவர் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இன்ஃப்ளமேஷனா மாறுது. அதாவது ஃபேட்டி லிவர் நான் ஆல்கோஹாலிக் ஸ்டியோட்டோ ஹெப்படைட்டிஸா சேஞ்ச் ஆகுது. அந்த steatohepatitis next stage fibrosis with scarring ஆகுது. அந்த stage next cirrhosis of liver ஆகுது. இந்த சிரோசிஸ் ஆஃப் லிவர் வந்து ஒருக்க ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து அகைன் ரிவர்சிபிள் ஆகாது. இது ஒரு இர்ரிவர்சிபிள் டிசார்டர். சோ இந்த ப்ராப்ளம் ஆனதுக்கு அப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ் லிவர் கேன்சர் தான். சோ ஒன்ஸ் லிவர் கேன்சர் வந்துட்டு அப்படின்னா சர்வைவல் ரேட் ரொம்ப லோவா இருக்கு. Even liver transplantation success rate கூட ரொம்ப லோ தான். உங்களெல்லாம் நான் ரொம்ப பயங்காட்டினேன்னு நினைக்கிறேன். சோ இப்போ நான் ஃபேட்டி லிவரை நார்மல் ஹெல்தி லிவர் ஆக்குறதுக்கு தான் டிப் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட், உங்க பாடி வெயிட்டை five to ten percent weight reduction செய்தா ஃபேட்டி லிவர் போகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகமா இருக்கு. ஃப்ரைட் ஃபுட்ஸ், ரிஃபைண்ட் சுகர் மற்றும் ஆல்கஹாலை ஸ்டாப் செய்து vegetables, fruits, whole grains, nuts and healthy protein எடுத்தாக்கி உங்க லிவர் ஈஸியா ஹீல் ஆக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். At least twenty minutes of daily exercise, walking, yoga or sports activities செய்தீங்கன்னா உங்க ஹெல்த்ல ரொம்பவே ஹியூஜ் டிஃபரன்ஸை பார்க்கலாம். பாடி டயர்ட்னஸ், ட்ரௌசி இந்த மாதிரிலாம் இருந்தா ரெகுலர் லிவர் ஸ்கிரீனிங் செய்யுங்க. எஸ்பெஷலி டயபெட்டிஸ், ஒபெசிட்டி இருக்கிறவங்க செய்யறது ரொம்ப நல்லது. சப்போஸ் கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆர் சுகர் லெவல் ஹையா இருந்தா ப்ராப்பர் கண்ட்ரோல்ல வைங்க. இதெல்லாம் பேசிக்கான மற்றும் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்ஸ் உங்க லிவரை ஹெல்த்தியா வச்சுக்க. ஃப்ரெண்ட்ஸ், லிவர் கேன்சர் இந்தியால ரொம்ப பீக்காவே ரைஸ் ஆகுது. அதுக்கு ஃபேட்டி லிவர் தான் லீடிங் காஸ்ன்னு சொல்றாங்க. சோ இது கண்டிப்பா மைனர் இஷ்யூ கிடையாது. இது ஒரு சைலண்ட் கில்லர். ஃபேட்டி லிவரை நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் வச்சு நேச்சுரல் ஹீலிங் செய்தா ரொம்ப நல்லது. சோ இனி யாருக்கும் ஃபேட்டி லிவர் இருந்தா அவாய்ட் செய்து அதை சிம்பிளா நினைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.